பேசி காட்டுங்களா?
ம்.
மிமிக்ரியா?
ஆ.
எல்லா வாய்ஸுமா?
உங்களால முடிஞ்ச அளவுக்கு.
ரெண்டு மூணு வாய்ஸ் பேசி காட்டுமா?
ஆ சரிங்கண்ணா.
அண்ணாமலை இருந்தே பேசி காட்டுமா?
ம் சரிங்கண்ணா.
அசோக், இதுக்கு இந்த அண்ணாமலையை நீ நண்பனாத்தான் பார்த்திருக்க, இனிமே நீ எதிரியா பார்க்க போற. இந்த நாள் உன்னுடைய நேரில் குறிச்சு வச்சுக்கோ. எந்த வருமான தளத்தை வீச்சடிச்சு நடத்துறதுக்கு கொண்டு வந்தியோ அதே மாதிரி உன்னுடைய வருமான தளத்தை வீச்சடிச்சு உன் நடத்துறதுக்கு கொண்டு வரலன்னா என் பேரு அண்ணாமலை இல்லேடா, மலேடா அண்ணாமலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவரோட பேசு, ரகுவரன் வாய்ஸ்.
ம் சரி.
என்ன ரங்கசாமி, உன் பையன் பயந்துட்டான், வரேன்னு சொன்னான், இன்னும் வரல, பயந்துட்டானா? இதோ வந்துட்டான். என்ன மாணிக்கம், ஏதாவது உதவி தேவையா? நீ வேற நம்ம ரங்கசாமியோட பையனா இருக்க, சொல்லு, ஏதாவது உதவி தேவையா? ஏய், இப்ப தனி பச்சனை ஒரு கோழை, ஒரு கோழை கிட்ட சண்டை போடுறது பாச்சா பிடிக்காது, இந்த மாணிக் பாச்சா பிடிக்காது. முடிக்கிறேன், என்ன ஒரு வாரத்துல உன் கதையை முடிக்கிறேன். என்ன கண்ணா சொன்ன? எண்ணி ஒரு வாரத்துல ஏன் கதையை நீ முடிக்கிறியா? எண்ணி ஏழே செகண்ட்ல உன் கதையை நான் முடிக்கிறேன். கொஞ்சம் அங்கே பார். வாலைக்கும் கொஞ்சம் எங்கே பாரு கண்ணா. பிரகாஷ் ராஜ் வாய்ஸ். வாய் மதுரை கோட்டடு, யாரும் என்ன தத்த ஒன்றும் பண்ண முடியாது. தில்ல இருந்தா ஒன்றை கொண்டு மோதிப்பார். ஓடாதரத்தெல்லாம் நில்லு, நீ ஒன்னா ஏக்கால் வளர்க்குது தானியா பாக்கணே பாக்கூட போ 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 போ. அப்புறம் ஜனகராஜ் வாய்ஸ். அண்ணாமலை, நான் அப்பவே சொன்னேன், இந்த படுபாய் பசங்க நம்மளை ஏமாத்திட்டானுங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத வச்சா. கேப்டன் விஜயகாந்த் சார் அவர் வாய்ஸ். துளசியோட வாசம் மாறினாலும் மாறலாம், இந்த தவசியோட வார்த்தை மாறாதுடா. அப்புறம் மன்சூர் அலிகான் அவர்கள் வாய்ஸ்.
ம்.
ஏ அவன் ஆடி வாங்குறான்னா எப்படி ஆடி பாட்டு வார்த்தை நீக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வேக்கமா இல்லையா? இனிமே உங்களை எல்லாம் நம்பி பிரயோஜனமே இல்லை, நானே பாத்துக்கிறேன்டா. அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்ராம் நாயுடு கேரக்டர். Yes sir, I'm Balram Naidu speaking. I'm upstairs sir, is don't say so. Okay sir, okay, okay, okay. That's the man, that's the man, that's the man. Oh, நானாவது பரவாயில்ல, வாரம் தாட்டே தாட்டே கேட்பாரு. அப்ப எந்த பாஷையில பேசுறான்னு பாக்குறேன். இட பாருங்க, ஆண்டாள் தண்ணி கிண்ணி கேட்டா கொடுக்காதீங்க.
ஆ இந்த சாதாரண குடும்பத்தை நினச்சேன். ஆ பணக்கார குடும்பத்தை எனக்கு இப்போத்தான் தெரியும், இப்போத்தான் தெரியும். உனக்கும் எனக்கும் ஏன் வச்சா கூட எட்டாதான். தயவுசெய்து நான் மறந்து அதுதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. வா வா. நான் நம்பியார் சார் வயசு. என்னப்பா இது இவ்வளோ பெரிய கூட்டம்? இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். நாங்களா பார்த்து ஏதாவது வேலை கொடுப்போம், பேசாம வாங்கிட்டு போகணும். அனாவசியமா தகராறு பண்ணா போலீஸை கூப்பிட வேண்டியிருக்கும். எப்படி வசதி?
பார்த்தீங்கன்னா என் பேர் பத்மநாபன். நான் வந்து கோவை மாவட்ட நடிகர் சங்கத்துலேயும் இருக்கேன். நான் வந்து இப்போ ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏபிஜேன்ற ஒரு மீட்டர் ஆட்டோ, அந்த மீட்டர் ஆட்டோவில் நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். மக்களுக்கு ஒரு நல்ல சேவை செஞ்சிட்ருக்கிறோம். இரநூறு ஆட்டோ இருக்குது. இந்த சர்வீஸை எல்லா மக்களும் பயன்படுத்தினாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.